அரியலூர் மாவட்டம் அரியலூர் வட்டம் கலியபெருமாள் கோவில். அம்மாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் மொட்டை போட்டாச்சு. வாங்க போகலாம். கோவிந்தா கோவிந்தோ. ஒரு பெரிய கோவில், இதெல்லாம் வரலாறு. நம்மளுக்கு குல தெய்வம். கம்பத்துக்கு அந்தாண்ட போங்க. கம்பத்துக்கு அந்தாண்ட போய் தேங்காய் பழம் வச்சு பத்தி சாமி கும்பிடலாம் போங்க. இந்த பக்கம் ஏற்றவே கூடாது. முறையாக வந்து யாருக்கும் தெரியாது இதெல்லாம். ஒருத்தர் தப்பு பண்ணா எல்லாம் தப்பு பண்ணுறாங்க. நம்ம அந்தாண்ட போவோம். எந்த கோயில் போனாலும் கம்பத்துக்கு பின்னாடி தான் கும்பிடணும். இந்த மாதிரி இவங்களெல்லாம் இங்கேயே கும்பிட்றாங்க. கலியபெருமாள் கோவில் அரியலூர் மிக சிறப்பாக இருந்தது. வேறு மாடுகள்லாம் ஒன்று விட்றாங்க. மிக சிறப்பு. மக்கள் சேவை நல்லதாக நடக்கும். உங்களுக்கு சேர்த்து வேண்டிக்கிறேன்.